அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்தீங்கன்னா ரவால்சால் நடையில் ஓடக்கூடிய குதிரைகளை பற்றி தான். இப்போ இந்த குதிரைகள் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தமிழகத்தில் ஒரு காலகட்டத்தில் ரவால்சல் நடையில் ஓடக்கூடிய குதிரைகள் வந்து அதிகமாக இருந்தது. அப்போல்லாம் வந்து நாட்டு குதிரையை நல்லா உயரமான குதிரைகள் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த குதிரைகள்லாம் எந்த இனத்தை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்தி ரகத்தை சேர்ந்த குதிரைகள். அப்போ இருந்தக்கூடிய நாட்டு குதிரையில் உயரமான குதிரைகள் இருந்துச்சு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் செம்பில் தண்ணி வச்சு அழுங்காமல் குலுங்காமல் ஓட்டி காட்டுவாங்க அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. எங்கள் மணப்பாறை பக்கத்துலேயே வந்து பழைய உருளி பாய் அப்படிங்கிறவர் இந்த மாதிரியான நடையில் ஓடக்கூடிய குதிரைகளில் சவாரி செஞ்சுருக்காங்க. காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா நம்மளுடைய இந்த காத்தியவாரி மார்வாரியுடைய வருகையினால் இந்த சிந்தி ரக குதிரைகளுடைய விலையும் அதிகமாக இருக்கிறனால தமிழகத்தில் இந்த காத்தியவாரி மார்வாரி குதிரைகள் வந்து நிறையா வந்துருச்சு உள்ள. அந்த குதிரைகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து த்ராட் பண்ணக்கூடிய குதிரைகள், சில குதிரைகள் வந்து துருசில் ஓடக்கூடிய குதிரைகள். இந்த ரவால் சால் அப்படிங்கக்கூடிய இந்த காலை தூக்கி வைத்து ஓடக்கூடிய இந்த ரக குதிரைகள் வந்து காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா காது ஒட்டாத குதிரைகள் அப்படிங்கிற காரணத்தினால வந்து நம்ம பகுதியில் இதை அதிகமாக வாங்காதனால இங்கேருந்து கொண்டு வந்து சேர்க்கும் போது இதோடைய விலையும் அதிகமாக இருக்கிறனால நம்ம பகுதியில் இந்த குதிரைகளுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. நம்மள்கிட்ட பொறுத்த வரைக்கும் இப்போ கட்ச் சிந்தி பார்த்திங்கன்னா ரெண்டு குதிரைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரவாலில் நல்லா ஓடக்கூடிய ஆண் குதிரையும் நம்மள்கிட்ட இருக்குது. நம்மளுடைய இந்த வட இந்திய பயணம் பார்த்திங்கன்னா இது மாதிரியாக நடையில் ஓடக்கூடிய குதிரைகளை தேர்வு செஞ்சு தமிழகத்துக்கு மீட்டு கொண்டு வரணுங்கிற நோக்கத்தில் வந்தோம். போதிய ஆதரவு இல்லாதனால நம்மளால் வந்து இங்கேருந்து நல்லா நடையில் ஓடக்கூடிய குதிரைகளை தமிழகம் எடுத்துகிட்டு வர முடியல. எங்களுடைய குருநாதருக்கு மட்டும் ஒரு குதிரை பார்த்துட்ருக்கோம். இன்று அநேகமாக அந்த குதிரை வந்து அமைஞ்சிரும்னு நினைக்கிறேன். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த மாதிரி நடையில் ஓடக்கூடிய குதிரைகளை வாங்கி பயன்படுத்தும் பட்சத்தில் தான் இந்த குதிரைகளுடைய அழிவை வந்து நம்ம தடுக்க முடியும். நம்மளால் முடிந்த அளவுக்கு நம்ம வந்து ரவால் செல்லில் போகக்கூடிய குதிரைகள் வந்து வச்சுருக்கோம் நம்மள்கிட்டயே. இது மாதிரி யாருக்கும் தேவைன்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாம்.
நன்றி, வணக்கம்.